Hi, welcome to little princess kitchen. Meelad Nabi தினத்தை முன்னிட்டு எங்களுடைய லிட்டில் பிரின்சஸ் கிச்சன் நடாத்தும் சிறப்பு போட்டி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் மரியம் தஸ்னீம். சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம், மனமதின் கதையது அதனிலும் பட வேண்டாம். சிறு வார்த்தையிலும் அது வந்துவிடும், சின்ன பார்வையிலும் அது நிகழ்ந்துவிடும். என் வாழ்வின் பாவங்கள் அது வந்து வந்திடவே நன்மைகள் செய்திடு. ஓ, சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம், மனமதின் கதையது அதனிலும் பட வேண்டாம். சின்ன ஒரு வார்த்தையிலே பொய் சொல்லல் பாவம்தான், சில நேரம் அதுக்குள் திட்டுவதும் பாவம்தான், விளையாட்டு சிறு உயிரை கொல்லுவதும் பாவம்தான், வல்லவனை நினைந்து வாழ்வதும் பாவமடா. பாவங்கள் செய்யாமல் போகு வந்திடுவோம், நன்மைகள் பல செய்து சுனவத்தை அடைந்திடுவோம். சின்னதோ பெரியதோ பாவம் அது வேண்டாம், மனமதின் கதையது அதனிலும் பட வேண்டாம். சிறு வார்த்தையிலும் அது வந்துவிடும், சின்ன பார்வையிலும் அது நிகழ்ந்துவிடும். என் வாழ்வின் பாவங்கள் அது வந்து வாழ்ந்திடவே நன்மைகள் செய்திடு. ஓ, நன்றி.
நீங்களும் இப்போட்டியில் பங்கு பற்றி பெறுமதியான பரிசுகளை வெல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய லிட்டில் பிரின்சஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.